கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து நியாயாதிபதிகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நியாயாதிபதிகளில் நம்ம கர்த்தர் வந்து என்ன மோசே ஆரோன் மூலமாக வழி நடத்தினாங்க. அப்புறம் யோசுவா வந்து இஸ்ரேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வழி நடத்தி கானானுக்கு கொண்டு வந்ததை நம்ம பார்த்தோம். இங்கே இருக்கும்போது மோசேயோடு கர்த்தர் சொன்னபடி கர்த்தரை விட்டு பின் விலகாதபடி இருக்குன்னு சொன்னார். ஆனால் ஜனங்கள் சரின்னு சொல்லி ஆணையிட்டு கொடுத்தாங்க. ஆனால் இந்த இப்போ யோசுவா காலத்துக்கு பிறகு இறந்த பிறகு அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இஸ்ரேலில் பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேலில் யோசுவா காலத்துல இருந்த மூப்பர்கள் பெரியவர்கள்லாம் மரிச்சு போன பிறகு அதுக்கப்புறம் இருந்த சந்ததிகள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா கர்த்தரை விட்டு விலகி அந்நிய தேவர்களை என்ன செஞ்சுட்டாங்க, ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்நியர்களோட ஐக்கியம் வச்சு அவர்களுடைய கர்த்தர் விட்டு வைத்திருந்தான ஜாதிகளுடைய பிள்ளைகளை திருமணம் முடிக்கவும் அப்படி சம்பந்தம் கலந்து அவர்கள் விக்கிரக வழியில என்ன செஞ்சாங்க, சாய்ந்தது நிமித்தம் கர்த்தர் எதிராளிகளை உங்களுக்கு விரோதமா அனுப்புனாரு. அந்த எதிராளிகளை வந்து கர்த்தர் யார் யார் மூலமா ஜெயிச்சான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுல வந்து முதலாவது கர்த்தர் கூசாம் ரிசதாம் கையில வந்து 8 வருஷம் வித்து போட்டாரு. அப்புறம் இஸ்ரேல் ஜனங்கள் மனம் திரும்பி ஆண்டவர்ட்ட அழுது கேட்ட பிறகு அப்புறம் ஒரு காலேபுடைய தம்பி ஒத்தனியேலை அனுப்பி அவங்க இஸ்ரேல் ஜனங்களை விடுவித்ததை பார்க்குறோம். அவர் வந்து 40 வருஷம் இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் மரித்து போன பிறகு திரும்பவும் என்ன செஞ்சுட்டாங்க, விக்கிரகத்தை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கர்த்தர் எக்லோன் எமோரியன் மோவாபின் ராஜாவாகிய எக்லோன் கையில என்ன செஞ்சிட்டாரு, 18 வருஷம் ஒப்பு கொடுத்துட்டாரு. 18 வருஷத்துக்கு பிறகு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுகளை உபத்திரங்களை பட்ட பிறகு அதுக்கப்புறம் கர்த்தரை தேடினாங்க. அப்ப எகுத்துன்னு சொல்லி ஒருத்தர் இடது கை பழக்க முடியும்னு அனுப்பி இஸ்ரேல் ஜனங்களை விடுவித்தாரு. விடுவித்தவர் அவங்க 80 வருஷம் என்ன செஞ்சாங்க, கர்த்தருக்குள்ள சரியா இருந்தாங்க. திரும்ப அந்த எகுத்து ராஜ என்ன மரிச்சு போன பிறகு 80 வருஷத்துக்கு பிறகு திரும்பவும் என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லா பண்ணதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப செல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, திரும்ப மனம் திரும்பினாங்க. அந்த நேரத்துல கர்த்தர் என்ன செஞ்சாருன்னா, அவங்க அப்ப பொல்லாத காரியங்கள் செய்யும்போது யாபீன் கையில என்ன செஞ்சுட்டாரு, ஒப்பு கொடுத்திருந்தாரு. கானானிய ராஜாவாகிய யாபீன் கையில ஒப்பு கொடுத்திருந்தார். அவருடைய சேனாதிபதி சிசரா. அப்ப இவங்க திரும்ப என்ன செய்றாங்க, அவங்க கையில 20 வருஷம் கஷ்டம் அனுபவிச்ச உடனே திரும்ப கர்த்தர் நோக்கி முறையிட்டாங்க. முறையிட்ட உடனே தெபொராள் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்கதரிசி, அந்த லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசி என்ன செஞ்சா, இஸ்ரவேல அந்த நேரத்துல நியாயம் விசாரிச்சுட்டு இருந்தா. இது வந்து நியாயாதிபதிகள் தான் பாக்குறோம், நியாயாதிபதிகள் தான் இப்போ இருக்கிறாங்க. அந்த தெபொராள் மூலமா பாராக் என்ற ஒரு மனிதன் மூலமாக தெபொராளும் என்ன செஞ்சாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து யுத்தத்துக்கு போய் அந்த அந்த மோவாப் தேசத்துல உள்ள அந்த சிசரா என்ன செஞ்சாங்க, ஒரு பெண் மூலமா என்ன செஞ்சுட்டாங்க, யாகேல் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் மூலமா என்ன செஞ்சுட்டாங்க, கொலை செய்யறதை நம்ம பார்த்தோம். அவன் வந்து யுத்தத்துக்கு தப்பி ஓடும் போது எல்லாரும் 18,000 பேர் என்ன செஞ்ச, 16,000 பேர் என்ன செஞ்சாங்க, கொன்னு போட்டாங்க. அப்போ சிசரா மட்டும் என்ன செஞ்சுட்டான், அவரோட ரதத்துல ஓடி போயிட்டான். ஓடி போனா விரட்டிட்டு போகும்போது ரதத்தை விட்டு கீழே இறங்கி கால்நடையா என்ன செய்றான், ஓடி போறான். ஓடி போகும்போது தான் நேரே போய் என்ன செய்யறான், யாகேல், ஏபேரின் மனைவி யாகேல் வீட்டுல போய் தஞ்சம் போகிறான். அவங்க வந்து பழக்கத்துல இருந்ததுனால நான் நேரா உரிமையா என்ன செய்றான், உள்ள போறான். போயிட்டு யாருங்க வந்ததா சொல்லாத அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், அங்க இருக்கா. இவ இப்போ இருக்கும்போது என்ன செய்றான், உள்ள ரூம்ல இருந்து இருக்கும்போது எனக்கு குடிக்கிறதுக்கு என்ன தண்ணி வேணும்னு சொல்லி கேட்கும்போது அந்த யாகேல், ஏபேரின் மனைவி யாகேல் என்ன செஞ்சா அவனுக்கு பாலை கொண்டு கொடுத்தா. அந்த பாலை கொண்டு என்ன செய்றான், குடித்தா. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்றான், அவன் தூங்கிட்டான். சமக்காலத்தை போட்டு என்ன நல்லா மூடி போட்டு தூங்க வச்சுட்டான். தூங்க வச்சு அவன் நல்லா ஆகாசமா தூங்கும்போது என்ன செஞ்சுட்டா, ஒரு ஆணி கூடார ஆணியை எடுத்துக்கொண்டு அவன் நெத்தியில என்ன செஞ்சுட்டா, அரைஞ்சிட்டா. அரைஞ்சு அவர் வந்து நல்ல பழக்கமா வேண்டியவங்களா இருக்கலாம், ஆனாலும் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எதிர்த்து நின்னதுனால மோசேயினுடைய மாமனாருடைய மகன் காலத்துல காலத்துல நினைச்சாங்க இவங்கெல்லாம் அவங்களோட இருந்தவங்க. அதனால இவங்கெல்லாம் கர்த்தரை பத்தி நல்லா அறிஞ்சு கர்த்தருக்குள்ள இருந்ததுனால அவன் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா செயல்பட்டதுனால இவங்க பழக்கமா இருந்தாலும் என்ன செஞ்சுட்டா, அவங்கள என்ன செஞ்சுட்டா, கொன்னு போட்டுட்டா. அவன் வீட்டு ஆணியை வச்சு என்ன செஞ்சுட்டா, கூடார ஆணியை வச்சு அடிச்சு அதை ஆணியை கையில பிடிச்சி சுத்தியில வச்சு என்ன செஞ்சுட்டா, நெத்தியில அடிச்சதுனால அந்த கூடார ஆணி வந்து என்ன செய்யுது, அந்த தரையோட போய் என்ன செய்யுது பதிஞ்சு அவன் அப்படியே என்ன செய்றான், ஆகாசமா தூங்குனவன் செத்து போயிட்டான்னு சொல்லி பாக்குறோம். அப்படியே ஒரு யாகேல் என்ற மூலமாக அந்த சிசரா கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்தாரு, அவர் இறந்து போனான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ இஸ்ரேலோட ஜனங்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த எதிராளிகள்ல இருந்து தப்பிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி பாக்குறோம். இந்த சமயத்துலதான் இது வந்து 4 அதிகாரம் முடிஞ்சிருக்கு. 5வது அதிகாரத்துல இருந்து என்ன செய்யறாங்கன்னா, இப்ப தெபொராளும் அந்த பாராக்கு இருக்காங்கல்ல, இவங்க சிசரா கொண்டுட்டு வந்த அந்த ஜனங்கள் 16,000 பேரை கொண்டு போட்டுட்டு வந்தாங்க. அடுத்தல சிசராயும் விரட்டி கொண்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல. இப்போ அதுக்கு இவங்க என்ன செய்றாங்க, பாடல் பாடுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. தெபொராளும் அபினோகாமின் குமாரன் பாராக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டு பாடுறாங்க. என்ன பாட்டு பாடுறாங்கன்னா, கர்த்தர் இஸ்ரவேலுக்காக என்ன செஞ்சாரு, நீதியை சரி கட்டினாரு. அடுத்தல ஜனங்கள் மனப்பூர்வமா என்ன செஞ்சாங்க, தங்களை ஒப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இதற்காக என்ன செய்றாரு, கர்த்தரை ஸ்தோத்திரிங்கிறார். இப்ப நம்மளும் அப்படிதான், நாமும் கர்த்தரை விட்டு நம்ம பின் விலகி போனோம் அப்படின்னா கர்த்தர் நம்மளையும் எதிராளிகளை ஒப்பு கொடுத்துருவாரு. அதனால நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை விட்டு நம்ம பின் விலகாத படிக்க நம்ம இருக்கும்போதுதான் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். இப்ப நம்மளும் ஏதாவது எதிராளிகள் கையில மாட்டி அகப்பட்டிருக்கோம்னா ஆண்டவருடைய சமூகத்துல மன்னிப்பு கேட்கும்போது கர்த்தர் என்ன செய்வார், நம்மளும் இந்த ஊழியக்காரங்கள் மூலமாவது என்ன செய்வாரு, கர்த்தர் அல்ல தூதர்களை அனுப்பியோ நம்மளை என்ன செய்வார், விடுவிப்பார்.
அப்போ இது வரைக்கும் நம்ம நெருக்கத்திலிருந்து நம்ம விடுதலை பெற்றிருந்தோம்னா இப்போ என்ன செய்து இவர்களை போல என்ன செய்து தெபொராளை போன்று பாராக்கை போன்று என்ன செய்யணும், நாம் கர்த்தரை பாடலை பாடி என்ன செய்யணும், அவரை துதித்து அவரை சோஸ்தரித்து அவரை மகிமைப்படுத்தணும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் அதை தான் செஞ்சிருக்காங்க. எதிராளிகள் கையில இஸ்ரேல் ஜனங்களை விடுவித்ததுனால இவங்க ரெண்டு பேரும் பாடல் பாடுறாங்க. அதனாலதான் இஸ்ரேல் கர்த்தர் இஸ்ரேலுக்காக நீதியை சரி கட்டினதுனாலும் ஜனங்கள் மனப்பூர்வமா என்ன செய்றாங்க, தங்கள் ஒப்பு கொடுத்தனா சொத்து. இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்றாரு, அந்த ராஜாக்கள் கையிலிருந்து என்ன செஞ்சாரு, விடுவிச்சிட்டாரு. அது மாத்திரமல்ல, விடுவித்தமல்ல, மனப்பூர்வமா இவங்க என்ன செய்றாங்க, கர்த்தருக்கு தங்களை என்ன செஞ்சாங்க, அர்ப்பணிச்சுட்டாங்க, ஒப்பு கொடுத்துட்டாங்க. நாங்க இனி விக்கிரகங்களை பின்பற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, மனப்பூர்வமா என்ன செய்றாங்க, ஒப்பு கொடுத்தேன்னு பாக்குறோம். அதற்காக இவங்க என்ன செய்றாங்க, கர்த்தரை சோத்தரித்து பாடல் பாடுறாங்க. அப்ப அடுத்தபடியாக என்னதுன்னா, ராஜாக்களே கேளுங்க, அதிபதிகளே நீங்க என்ன செய்யுங்க, செவி கொடுங்க. நான் கர்த்தரை நான் பாடுறேன், இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தரை நான் என்ன செய்வேன், நான் கீர்த்தனை பண்ணுவேன் அப்படிங்கிறாப்புல சொல்லுந்ததை. கர்த்தாவே, நீ சேயிலிருந்து புறப்பட்டு ஏதோமின் வெளியிலிருந்து நடந்து வரும்போது என்ன செய்யுது, பூமி அதிர்ந்துச்சு, வானம் சொரிந்தது, மேகங்களும் தண்ணீரா என்ன செஞ்சிச்சு, பொழிஞ்சிச்சு. அதனால கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்கள் என்ன செய்து கறந்து போயிட்டு, இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தருக்கு முன்பாக சீனாயும் என்ன செய்து கறந்துட்டு. அதனால ஆனாத்தின் குமாரனாகிய சம்காரி நாட்களிலும், ஆனாத்தின் குமாரனாகிய சம்காரின் நாட்களிலும் யாகேலின் நாட்களிலும் பெரும் பாதைகள் என்ன செய்யுதுன்னா பாழாய் கிடந்திருக்கு. யாரு? ஆனந்த குமாரனாகிய சம்கார். சம்கார் யாருன்னா இஸ்ரேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகி போகும்போது ஒரே தாற்றுக்கோலை கொண்டு என்ன சொன்னா 600 பேர், பெலிஸ்தர்கள்ல 600 பேரை என்ன செஞ்சான், வச்சு முறியடிச்சு இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை காமிச்சு கொடுத்தான் அந்த சம்கார். அதான் சொல்றாங்களா, ஆனாத்தின் குமாராய சம்காரி நாட்களிலும் யாகேலி நாட்களும். யாகேல்னா இப்ப நம்ம பார்த்தோம்னா சிசராயனுடைய மனைவி யாகேல், யாகேலுடைய கால்கள்ல எப்படி இஸ்ரேல் ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அந்த சிசராவை கூட ராணி வச்சு அரைஞ்சு கொண்டான்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல, அதான் சம்காரின் நாட்களிலும் யாகேலி நாட்களும் பெரும் பாதைகள் என்ன பாழாய் கிடந்துச்சு. இவங்க நாட்கள்ல பெரும் பாதைகள் பாழாய் கிடந்துச்சுன்னா இவங்க என்ன செய்றாங்க, கத்தரை விட்டு பின் விலகுனால இவங்க எதிராளி கையில கத்தர் கொடுத்துட்டாருல, அதனால அவங்க பெரும் பாதையான இடங்கள்லாம் என்ன செய்யுது, பெரும் பாழா அடைஞ்சு போய் கிடக்கும் இடம்லாம். அதான் வழி நடக்கிறவர்களாம் என்ன செய்றாங்க, பக்க வழியா நடந்து போறாங்க. எல்லாம் பாழா கிடக்கிறத எடுத்து சொல்லிட்டு வீடுகள் எல்லாம் பாழாய் கிடக்குன்னு நினைச்சிட்டு என்ன செய்றாங்க, தூரோடு என்ன செய்ற பக்க வழியா நடந்து போறாங்க. அதான் சொல்றாங்க. இப்ப தெபொராளாய் நான் எழும்பும் அளவு. இப்ப தெபொராள் வந்து எழும்பி வந்துதான் என்ன செய்றா, இஸ்ரவேலை ரட்சித்திருக்கா. அதான் வச்சதான் நான் ஒரு இஸ்ரவேலுக்கு நான் ஒரு தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள்லாம் என்ன செய்யுது, பாழாய் கிடந்துச்சுங்கிறா. தெபொராள் வந்து இஸ்ரேல் தேசத்துக்கு ஒரு தாயா எழும்பி வரும் அளவும் அந்த கிராமங்கள்லாம் என்ன செய்யுதுன்னா பாழாய் கிடக்குது. இஸ்ரேலின் கிராமங்கள் என்ன செய்யுது, பாழாய் கிடக்குதாம்.
அடுத்தல நூதன தேவர்களை என்ன செஞ்சாங்களாம், தெரிந்து கொண்டாங்களாம். நூதன தேவர்களை தெரிந்து கொண்டிருக்காங்க. அப்பொழுது யுத்தம் என்ன செய்யுது, வாசல் வரைக்கும் வந்திருக்கு. நூதன தேவர்களை தெரிந்து கொண்டதுனாலதான் யுத்தம் என்ன செய்யுது, சில மக்கள் இருக்க இடத்துல என்ன செய்யுது, யுத்தங்கள் வாசல் வரைக்கும் வந்துச்சான். இஸ்ரவேலில 40,000 பேருக்குள்ளே கேடகமும் ஈட்டியும் காணப்பட்டது உண்டோ? இஸ்ரவேல்ல 40,000 பேர்கிட்ட என்னது கேடகம் ஈட்டி கூட என்ன செய்ய இல்லை. ஆனாலும் ஜனங்கள் அவங்களை என்ன செய்றாங்க, ஜனங்களுக்குள்ளே தங்களை என்ன செஞ்சாங்க, மனப்பூர்வமா என்ன செஞ்சாங்க, ஒப்பு கொடுத்த இஸ்ரேல் அதிபதிகளை கர்த்தர் என்ன செய்றாரு, இருதயம் நாடுது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, கர்த்தரை சோத்துறீங்கிற. நான் 40,000 பேருக்குள்ள கூட ஈட்டி கேடகம்லாம் கிடையாது. அப்படி இருந்தாலும் கர்த்தர் என்ன செய்றாரு, உங்களை கர்த்தரை தேடி வரும்போது கர்த்தர் அவங்களை என்ன செய்றாரு, சத்துக்களை முறியடிச்சு போட்டு உங்களை பாதுகாத்தார். அதுக்குதான் சொல்றாப்புல. அதனால கர்த்தரை சோத்துறீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் பாடுறாங்க. அப்புறம் வெள்ளை கழுதையின் மேல் ஏறியவர்களே, நம்ம வந்து இப்ப என்ன செய்யற, வெள்ளை கழுதை இப்ப நம்ம பார்க்கல, முன்னால என்ன செய்ய வெள்ளை கழுதை இருந்திருக்கு. அதான் வெள்ளை கழுதை மேல் ஏறுகிறவர்களே, நியாயஸ்தலத்தில் வீற்றிருக்கிறவர்களே, வழியில் நடக்கிறவர்களே, இதை பிரஸ்தாபிங்க. யாரெல்லாம் வெள்ளை கழுதையில ஏறுங்களோ அவங்களா இருந்தாலும் சரிதான், நியாயஸ்தலத்துல வீற்றிருக்கவங்க யாரா இருந்தாலும் சரிதான், வழியில் நடக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் சரிதான், இதை நீங்க என்ன செய்யுங்க, பிரஸ்தாபிங்கிறார். அப்புறம் சொல்றாரு, தண்ணீர் மொண்டு கொள்ளும் இடங்களில், தண்ணீர் மொண்டு கொள்ளும் இடங்களில வில்வீரன் இரைச்சலுக்கு நீங்கினவர்கள் அங்கே கர்த்தரின் நீதி நியாயங்களையும் அவர் இஸ்ரவேலில் உள்ள தமது கிராமங்களுக்கு செய்த நீதி நியாயங்களையுமே பிரஸ்தாபப்படுத்துவார்களாம். அது முதல் கர்த்தரின் ஜனங்கள் ஒளிமுக வாசல்ல போய் என்ன செய்வாங்க, இறங்குவாங்களாம். கர்த்தரின் ஜனங்கள் இஸ்ரவேல் ஒளிமுக வாசல்ல போய் இறங்குவாங்க. அதனால விழி விழி தெபொராளே விழி, விழி விழி தெபொராளே விழி விழி, பாட்டு பாடு, பாராக்கே எழும்பு, அபினோகாமின் குமாரனே உன்னை சிறையாக்கினவர்களை நீ சிறையாக்கி கொண்டு போங்கிற. விழி விழி தெபொராளே விழி, பாட்டு பாடு, பாராக்கே நீ எழும்பு, அபினோகாமின் குமாரனே, அபினோகாமின் குமாரன் தான் பாராக்கு, அதான் அபினோகாமின் குமாரனே, உன்னை சிறையாக்கினவர்களை நீ என்ன செய், நீ சிறையாக்கி கொண்டு போ அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, மீதியா இருந்தவர்கள் ஜனத்தின் பிரபுக்களை ஆளும்படி கர்த்தர் என்ன செஞ்சாரு, செய்தாராம். இவங்க கொண்டு போட்டு வந்த ஜனங்கள் மீதி இருக்காங்களா, இவங்களாம் என்ன செய்றாங்க, ஜனங்கள் பிரபுக்களை ஆளும்படி செய்தாராம் கர்த்தர். கர்த்தர் எனக்கு என்ன செய்யற, ஒரு பராக்கிரமசாலிகளுக்கு மேல என்ன செஞ்சாரு, எனக்கு ஆளுகை தந்தாரு. அப்புறம் அபிமெலேக்குக்கு விரோதமாக இவர்களுடைய வேர் என்னது, எப்ராஹிம்ல இருந்து துளிர்த்துதான். அபிமெலேக்கு விரோதமாக எப்ராஹிம் பேரு துளிர்த்துச்சான். உன் ஜனங்களுக்குள்ள பென்யமீன் மனுஷர் உனக்கு என்ன செய்றாங்க, பின் சென்றாங்க. மாகீரிலிருந்து அதிபதிகளும் செபுலோனிலிருந்து எழுதுகோலை பிடிக்கிறவர்களும் என்ன செய்றாங்க, இளங்கிற. மாகீரிலிருந்து அதிபதிகள், செபுலோனிலிருந்து எழுதுகோலை பிடிக்கிறவர்கள் என்ன செஞ்சாங்களாம், இறங்கி வந்தாங்களாம். அதனால இசக்காரின் பிரபுக்களும் இசக்காரின் பிரபுக்களும் தெபொராளோடு என்ன செய்றாங்க இருக்காங்க. இசக்காரின் பிரபுக்களும் தெபொராளோடு என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. பாராக்கி போல இசக்கார் மனுஷர் என்ன செய்றாரு, பள்ளத்தாக்குல ஒரு கால்நடையா என்ன செய்றாங்க அனுப்பப்பட்டு போறாங்களாம். அதனால ரூபனின் பிரிவினைகளால் உண்டான இருதயத்தின் நினைவுகள் மிகுதியா. மந்தைகளின் சத்தத்தை கேட்க நீ தொழுவங்களின் நடுவே என்ன செய்து இருந்து விட்டது என்னங்கிறார். மந்தைகளின் சத்தத்தை கேட்க நீ தொழுவங்களின் நடுவே இருந்து விட்டது என்ன? ரூபனின் பிரிவினைகளால் மனோ விசாரங்கள் மிகுதி. மந்தைகளின் சத்தத்தை கேட்க நீ தொழுவங்கள் நடுவே இருந்து விட்டது என்ன? ரூபனின் பிரிவுகளால் மனோ விசாரங்கள் மிகுதி சொல்றார். கிலெயாத் மனுஷர் யோர்தானுக்கு அக்கறையில என்ன செஞ்சாங்க இருந்து விட்டாங்க. தான் கிலெயாத் மனுஷர் யோர்தானுக்கு அக்கறையில இருந்துட்டாங்க. கிலெயாத் மனுஷர் யோர்தானுக்கு அக்கறையில இருந்து விட்டாங்கன்னா இப்ப வந்து என்னது கால்நடையா எல்லாரும் என்ன செய்றாங்க, எகிப்துல இருந்து கால்நடையா என்ன செய்றாங்க எழும்பி புறப்பட்டு வராங்க. அவங்க இருக்கிறவங்களுக்கு விரோதமா இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, அவங்க ஜெயத்தை கட்டளையிட்டாங்க. அடுத்தெல்லாம் அந்த யோர்தானுக்கு இக்கரையில மோசே என்ன செஞ்சாரு, ரெண்டு ராஜாக்களை முறியெடுத்து அதை ரெண்டரை கொத்தத்து சுதந்திரங்களை பிரிச்சு எடுத்து கொடுத்தாருன்னு சொல்லி பார்த்தாலும் அதெல்லாம் நினைச்சது அந்த நினைவு கூறுதல் மிகுதி. அது ரூபனின் பிரிவுகளால் உண்டான இருதயத்தின் நினைவுக்கு மிகுதி. அடுத்தல மந்தேரி சத்தத்தை கேட்க தொழுவங்களின் நடுவே என்ன செஞ்சுட்டாரு இருந்துட்டா. ஆனா ரூபனின் பிரிவுகளால் என்ன செய்றா மனோவிசரங்கள் மிகுதின்னு சொல்லி பாடுறா. அப்ப சொல்றாரு கிலெயாத் மனுஷர், கிலெயாத் மனுஷர் யோர்தானுக்கு அந்த சைடுல இருக்காங்களா அவங்கள யாரு, கிலெயாத் மனுஷர். அந்த கிலெயாத் மனுஷர் யோர்தானுக்கு அக்கறையில என்ன செஞ்சாங்க இருந்துட்டாங்க. தான் மனுஷர் என்ன செய்றாங்க கப்பல்கள் தங்கி இருந்தது என்ன? தான் மனுஷர் இவ்வளவு போராட்டம் நடக்கும்போது எப்படி கப்பலை போய் தங்கி இருக்கிறது என்னன்னு சொல்லி கேட்கறாங்க. அதனால ஆசேர் மனுஷர் என்ன செய்றாங்க கடற்கரையில தங்கி தங்கள் குடாக்களில தாபரித்தார்களாம். ஆசேர் மனங்கள் கடற்கரையில தங்குறாங்க, தங்கி தங்கள் குடாக்களை தாபரிக்காங்களாம். யோர்தானுக்கு அக்கறையில இருக்கிறாங்க தான் மனுஷர்கள் இப்படி கப்பல்ல இருந்து என்ன செய்றாங்க தங்கியிருக்குன்னு சொல்லிட்டு தான் சொல்ற. ஆசேர் மனுஷர் கடற்கரை தங்கி குடா தங்கி இருக்காங்க. செபுலோனும் நப்தலியும் போர்க்களத்து முனையில தங்கள் உயிரை என்ன செய்றாங்க என்னாமல் மரணத்துக்கு துணித்து நின்றாங்களாம். செபுலோனும் நப்தலியும் தங்கள் உயிரை கூட பொருட்படுத்தாதபடி மரணத்துக்கு என்ன செய்றாங்க துணிந்து நின்னாங்களாம். ராஜாக்கள் வந்து என்ன செய்றாங்க யுத்தம் பண்றாங்க. அப்பொழுது கானானியரின் ராஜாக்கள் என்ன செய்றாங்க மெகிதோவின் தண்ணீர் அருகான தானாக்கில் என்ன செய்றாங்க யுத்தம் பண்ணாங்களாம். அவர்களுக்கு திரவிய கொள்ளை என்ன செய்யலையா கிடைக்கலையா. திரவிய கொள்ளை அவர்களுக்கு கிடைக்கவில்லை. வானத்திலிருந்து என்னது யுத்தம் உண்டாயிற்று. நட்சத்திரங்கள் என்ன செய்றாரு தங்கள் அயனங்கள்ல இருந்து சிசராவோட என்ன செய்றாங்க யுத்தம் பண்றாங்க. வானத்திலிருந்து உண்டான யுத்தம், வானத்திலிருந்து யுத்தம் உண்டாயிற்று. நட்சத்திரங்கள் தங்கள் அயனங்கள்லேருந்து என்னது சிசராவோட யுத்தம் பண்ணிச்சான். கீசோன் நதி பூர்வ நதியாகிய கீசோ நதியை அவர்களை அடித்து கொண்டு போயிட்டுங்கிற. கீசோ நதியும் பூர்வகாலத்து நதியா கீசோ நதி அவர்களை நினைச்சதை அடித்து கொண்டு போயிட்டு என் ஆத்துமாவே நீ நினைச்சதை நீ பலவானை மிதித்தாய்ங்கிறாப்புல. அப்புறம் அப்பொழுது குதிரைகளின் குழம்பு அப்பொழுது குதிரைகளின் குளம்புகளை பாய்ச்சினாலே, பலவான்கள் பாய்ச்சினாலே என்ன செய்யுது, பிளந்து போயினாங்கிறாரு. அடுத்தால மேரோஸை சபிங்க, அதன் குடிகள் சபிக்கவே சபிங்கள் என்று கர்த்தருடைய தூதனானவர் சொல்கிறார். அவர்கள் கர்த்தர் பட்சத்தில் துணை நிற்க என்ன செய்யலையா, வரலையா. பராக்கிரமசாலிகள் குரோதமாக அவர்கள் கர்த்தர் பட்சத்தில் துணை நிற்க என்ன செய்யலையா, வரலையா. அதனால ஸ்திரீகளுக்குள்ள கேனானியனான ஏபேரின் மனைவியாகிய யாகேல் ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஸ்திரீகளுக்குள்ள கேனானியனாகிய ஏபேரின் மனைவியாகிய யாகேல் ஆசீர்வதிக்கப்பட்டவள். காரணம் வந்து என்ன செஞ்சுட்டா, சிசரா கொண்டு பட்டா. அதனாலதான் என்ன செய்றா, ஸ்திரீகளுக்குள்ள யாகேல் ஆசீர்வதிக்கப்பட்டவள். கூடாரத்தில் வாசமா இருக்கிற ஸ்திரீகளுக்குள்ள அவள் ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஸ்திரீகளுக்குள்ளேயும் யாகேல் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கா, கூடாரங்குள்ள வசிக்கிறதுலையும் யாகேல் என்ன செய்றா, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கா. கூடாரவாசியவ கூடாரத்துல ஸ்திரீகளுக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்பட்டவளா இருக்கிறா. ஏன் காரணம் என்னன்னா, அந்த சிசரா வந்து கேட்கும் போது என்ன செய்றான், தண்ணீரை கேட்குறான். ஆனா என்ன செய்றா, பாலை என்ன செய்றா கொடுக்குறா. அந்த ராஜாக்கள் சாப்பிடக்கூடிய கிண்ணியில என்ன செய்றா, வெண்ணெயை கொண்டு வந்து அவனுக்கு என்ன செய்றா கொடுக்குறா. அப்புறம் தன் கையால என்ன செய்றா, ஆணியை எடுக்கிறா. தன் வலது கையால் தொழிலாளரின் சுத்தியலை பிடிக்கிறா. பிடிச்சு சிசராவை என்ன செய்றா, அடிச்சிட்டா. அது நெற்றியில் உருவா கடவி அவன் தலை என்ன செய்து உடைத்து போட்டுட்டு அவள் கால் அருகே அவள் மடங்கி என்ன செய்றா, விழுந்து கிடக்குறாப்லையாம். அவன் கால் வந்து அவள் கால் அருகே அவன் என்ன செய்றா, மடங்கி விழுந்து கிடக்கான். அவள் கால் அருகே மடங்கி விழுந்தான். அதனால அவன் எங்கே மடங்கி விழுந்தானோ அங்கேயே என்ன செய்றான், மடிந்து கிடந்தான் அப்படின்னு சொல்லி பாடல்கள் என்ன செய்றாங்க, தெபொராளும் பாராக்கும் பாடுறாப்புல. அப்புறம் சொல்றாப்புல, சிசராவின் தாய் என்ன செய்றா, ஜன்னலில் நின்று பலகணி வழியாய் பார்த்து கொண்டிருக்கிறா. சிசராவின் தாய் என்ன செய்றா, ஜன்னல் வழியே நின்று பலகணி வழியா என்ன செய்றா, பார்த்து கொண்டு இருந்திருக்கா. எதுக்கு, ரதம் யுத்தத்துக்கு போன மகனோட ரதம் இன்னும் காணலையே. ஏன்னா ரதத்தில் தான் போயிருக்கான் யுத்தத்துக்கு. அதனால யுத்தத்துக்கு போனவனோட மகன் ரதத்தை இன்னும் காணலையே, ரதம் ஏன் பிந்து வருது, என்ன காரணம்னு தெரியலையே, ஏன் ஓட்டம் அப்படின்னு சொல்லி ரதங்களின் ஓட்டம் ஏன் தாமதிக்குது அப்படின்னு சொல்லி சிசரா தாய் என்ன செய்றா, புலம்புறா. மகன் இறந்து போனதை வச்சு புலம்புறா. ஜன்னலில் நின்று எட்டி பார்க்கா, தன்னோட பையன் எப்போ வருவான், ரதம் எப்போ வருவான்னு சொல்லிட்டு என்ன செய்றா, ஜன்னல் வெளியே எட்டி பார்க்குறா. அதான் உன் ரதம் ஏன் பிந்தி போயிட்டு, ஏன் இன்னும் வரல, ஏன் உன் ரதத்தின் ஓட்டம் ஏன் தாமதமா இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்றா, புலம்புறா. அந்த அவளுடைய தாய், அவளுடைய நாயகங்களின் புத்திசாலிகள் என்ன செய்றாங்க, அவளுக்கு என்ன செய்றாங்க, உத்தரவு சொல்றாங்க. அவளுடைய நாயகங்களின் புத்திசாலிகள் அவளுக்கு என்ன செய்றாங்க, உத்தரவு சொன்னதும் என்று அவள் தானும் தனக்கு மறுமொழியாக சொல்ற என்னன்னா, அவர்கள் கொள்ளையை கண்டுபிடிக்கலையா, அதை பங்கிட வேண்டாமா? அவர்கள் என்ன செய்றாங்க, கொள்ளையை கண்டுபிடிக்கலையா, அவர்கள் அதை பங்கிட வேண்டாமா சொல்ற. ஆளுக்கு இரண்டொரு பெண்களையும், ஆளுக்கு இரண்டொரு பெண்களையும் சிசராவுக்கு கொள்ளையிட்ட பலவர்ணமான ஆடைகளையும் கொள்ளையிட்ட பலவர்ணமான சித்திர தையலாடைகளையும் கொள்ளையிட்டவர்கள் கழுத்துக்கு இருபுறமும் பொருந்தும் சித்திர தையலாடைன்னு பலவர்ணமான ஆடையும் கொடுக்க வேண்டாமோன்னு சொல்றா நாயகிகளுக்கு. ஏன்னா சிசரா தாய் சன்னல் நின்று ரதம்லாம் பிந்தி போயிட்டு என் மகனு காணலையேன்னு சொல்லி புலம்புறால ஓட்டத்தை அமைச்சு. அப்படிதான் அதுக்குதான் அவரோட நாயகிகளின் புத்திசாலிகள் அவளுக்கு உத்தரவு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் கொள்ளையை கண்டுபிடிக்கலையா, அதை பங்கிடாண்டாமா, ஆளுக்கு இரண்டோரு பெண்களையும் சிசராவுக்கு கொள்ளையிட்ட பலவர்ணமான ஆடைகளையும் கொள்ளையிட்ட பலவர்ணமான சித்திர தையலாடைகளையும் கொள்ளையிட்டவர்களின் கழுத்துக்கு இருபுறமும் பொருந்தும் சித்திர தையலுள்ள பலவர்ணமான ஆடையும் கொடுக்கண்டாமோ அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. கர்த்தாவே உம்மை பயக்கிற யாவரும் இப்படியே என்ன செய்வாங்க, அழிய கடவர்கள். கர்த்தர் யாரெல்லாம் பயக்கிறாங்களோ அவர்களெல்லாம் இப்ப நான் அழிஞ்சு போனாங்களோ இவரை போல என்ன செய்வாரு, அழிய கடவர்கள்ங்கிறாங்க. ஏன்னா அடுத்தபடியாக அவர்கள் கர்த்தர் யாரெல்லாம் அன்பு கூறுறார்களோ அவர்கள் வல்லமையோடு உதிக்கிற ஒரு சூரியனை போல என்ன செய்றாங்களா இருக்கணுமா. கர்த்தாவே உண்மை பயக்கிற யாவரும் இப்படி அழிய கடவர்கள், அவருடைய அன்பு கூறுவர்களே வல்லமையாய் உதிக்கிற சூரியனை போல என்ன செய்யணுமா இருக்க கடவுள்னு சொல்லி பாடுறான். கர்த்தரை பயக்கிறவர்கள்லாம் இப்படி அழிஞ்சு போவாங்க. இப்ப எப்படி அழிஞ்சு போனாங்க இதே போல அழிஞ்சு போவாங்கங்கிறா. கர்த்தரை பயக்கிற இப்படி அழிஞ்சு போவாங்க. அதனால கர்த்தர் யாரெல்லாம் அன்பு கூறுறாங்களோ அவர்கள் எல்லாரும் எப்படி இருப்பாங்க, ஒரு வல்லமையோட சூரியனை உதிக்கிற ஒரு சூரியனை போல அவங்கள நினைச்சுவாங்க இருக்க கடவுள்னு சொல்லி பாடுறாப்புல. பின்பு தேசம் 40 வருஷம் நினைச்சுதான் அமைதியாக இருந்துச்சான். இந்த தெபொராள் காலத்துக்கு பிறகு தெபொராள் இப்போ இவங்களோட என்ன செஞ்சா யுத்தம் பண்ணி சில ஜனங்களை விடுவிச்சா. அதுக்கு இந்த சில ஜனங்கள் சில தெபொராளும் பாராக்கும் சேர்ந்து அதைத்தான் சொல்றா. இப்படி உங்க யாரெல்லாம் பயக்கிறாங்களோ அவங்களை இப்படி அழிஞ்சு போகணும், உங்கள்கிட்ட யார் அன்பு கூறுறாங்களோ அவங்கள வல்லமையோட உதிக்கிற சூரியனை போல என்ன செய்யணும் இருக்க கடவுள்கள்னு சொல்லி அந்த பாடல்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடி முடிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் தேசம் என்னது 40 வருஷம் அமைதலா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது 5 அதிகாரம் முடியுது. நாளை தினத்துல 6வது அதிகாரம், 6வது அதிகாரம் என்ன நடந்துன்னு சொல்லி நாளை தினத்துல பார்ப்போம். கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்மளும் எந்த வழியிலையும் கர்த்தரை விட்டு விலகாதபடிக்கு நம்ம நாம என்ன செய்யணும், கர்த்தருக்குள்ள திடப்படுத்தி பாதுகாத்து நம்ம இருப்போம். அப்போ கர்த்தர் நம்மளுடைய எதிராளிகள் கையில நம்மளை ஒப்பு கொடுக்காதபடிக்கு பாதுகாப்பார். எதிராளி கையில இருந்தாலும் கர்த்தரை உறுதியாக பற்றி பிடிக்கும்போது நம்மளை கைவிட மாட்டார், பாதுகாப்பார். கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.